நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி மாநில செய்தித்துறை அமைச்சர் எப்படி இருக்க வேண்டும்? ஜனநாயகத்தின் குரலை அடக்காத பொறுப்பு நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி ஒரு மாநில அரசின் முகமாக மக்கள் முன் நிற்பவர் முதல்வர் என்றால், அந்த அரசின் குரலாக செயல்பட வேண்டியவர் மாநில செய்தித்துறை அமைச்சர். ஆனால் அந்த குரல் உண்மையின் குரலா, அல்லது அதிகாரத்தை காக்கும் பாதுகாப்பு கவசமா? இந்த கேள்வி இன்று ஜனநாயக சமூகத்தில் தவிர்க்க முடியாததாக மாறியுள்ளது. மாநில செய்தித்துறை அமைச்சர் என்பவர் அரசின் விளம்பர மேலாளராக அல்ல, அரசுக்கும் ஊடகத்திற்கும் இடையிலான நம்பிக்கையான பாலமாக இருக்க வேண்டியவர். ஊடக விமர்சனங்களை அடக்குவது அவரது பணி அல்ல, அவற்றை கேட்டு, அவற்றிற்கு விளக்கம் அளித்து, தேவையெனில் திருத்திக் கொள்ளும் மனப்பக்குவம் கொண்டவராக இருக்க வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக, சில மாநிலங்களில் இன்று காணப்படும் நிலை, பத்திரிகையாளர்களை எதிரிகளாகப் பார்ப்பது, விமர்சன செய்திகளை விரோதம் எனக் கருதுவது, அரசு விளம்பரங்களை மௌன மிரட்டலாகப் பயன்படுத்துவது, இவை அனைத்தும் ஜனநாயகத்திற்கு ஆபத்தான அறிகுறிகளாகவே பார்க்கப்பட வேண்டும். உண்மையை சொல்வது ஊடகத்தின் கடமை, அந்த உண்மையை ஏற்றுக்கொள்வது அரசின் பொறுப்பு. இந்த இரண்டுக்கும் இடையில் சமநிலையை பேண வேண்டியவர் மாநில செய்தித்துறை அமைச்சர். அவர் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் அரசின் நம்பகத்தன்மையை நிர்ணயிக்கிறது. மறைக்கப்பட்ட தகவல்கள், தாமதமான விளக்கங்கள், திசை திருப்பும் அறிக்கைகள், இவை அரசின் மீதான நம்பிக்கையை வலுப்படுத்தாது, மட்டுமே சிதைக்கும். அரசு விளம்பரங்கள் மக்களின் வரிப்பணத்தில் வழங்கப்படுகின்றன. அவை அரசியல் விசுவாசத்திற்கான பரிசாக அல்ல, ஊடக வளர்ச்சிக்கான பொது ஆதரவாக பகிரப்பட வேண்டும். சிறு, மாவட்ட, தமிழ் ஊடகங்கள் புறக்கணிக்கப்படும் போது, பெரும் ஊடகங்களின் ஒரே குரல்தான் அரசின் அதிகாரபூர்வ குரலாக மாறும் அபாயம் உருவாகிறது. அது ஜனநாயகத்திற்கு நல்லது அல்ல. மாநில செய்தித்துறை அமைச்சர் கட்சியின் பேச்சாளராக மட்டுமே செயல்பட்டால், அந்த பதவி அர்த்தமற்றதாகிவிடும். அவர் முதலில் அரசியலமைப்பின் காவலராக இருக்க வேண்டும். ஊடக சுதந்திரம் பாதுகாக்கப்படும்போது தான் அரசின் செயல்பாடுகளும் வெளிப்படையாகும். விமர்சனங்களை சகிக்கும் அரசு தான் உறுதியான அரசாக நிலைக்கும். மாநில செய்தித்துறை அமைச்சர் அதிகாரத்தை காக்கும் சுவர் அல்ல, உண்மையை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் ஜன்னல் ஆக இருக்க வேண்டும். அதேதான் ஜனநாயகத்தின் நியாயமான, நேர்மையான எதிர்பார்ப்பு.